ஹலோ வணக்கம் tmf, நான் உங்கள் ஆசன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான வீடியோ. நேற்று நிறைய பேர் போட்டிருந்த ஆர்சி பைக் போடுங்க, KTM RC போடுங்க ப்ரோன்னு நிறைய பேர் கேட்டிருந்தேன் நீங்கள். அதனால தான் இன்றைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோ, அதாவது ஆர்சியோட சேர்த்து ஒரு சூப்பர் பைக் வந்து காட்ட போகிறோம். அதுவும் இலங்கையிலே வந்து ஒரு மிகப்பெரிய பைக் ஆர் ஒன், எல்லாருக்குமே தெரிஞ்ச விடயம். இந்த பைக் எல்லாருக்குமே வந்து ஒரு ட்ரீம் பைக்காக இருக்குது. நிறைய பேர் வந்து என்னோட கமெண்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் ஒரு பைக் தான் நம்முடைய ஷோரூமுக்கு வந்திருக்கு. நம்முடைய ரசாத் அண்ணாட ஷோரூமுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிறைய பைக் எல்லாம் இருக்குது பாருங்கள். ஒரு தடவை லீசிங் எல்லாம் செய்து தருவாங்க. நீங்கள் வந்து கோல் எடுத்து கேட்கலாம், லீசிங் போட்டு கொடுக்குறார். அதுவும் நீங்கள் வந்து குறைஞ்ச இதில் வந்து உங்களுக்கு லீசிங் செய்து தருவாங்க. ஓகே, வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நாங்கள் வந்து ஃபோன் நம்பர் கொடுப்போம். இந்த ஃபோன் நம்பரில் நீங்கள் ஃபோன் எடுத்து கேட்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த வீடியோ வந்து கட்டம் கட்டமாக தான் போட போகிறோம், மூன்று கட்டமாக. ஏன்னா இங்கே நிற்கிற பைக்கெல்லாம் வந்து பெரிய பைக்குகள், அதனால் இந்த பைக் எல்லாத்தையும் வந்து ஆறுதலாக நாங்கள் ஒரு ஒரு பைக்காக வந்து காட்டுவோம். ஏன்னா இதை பார்த்துட்டு நீங்கள் நிறைய தூரம் இருந்து வாரீங்க, ஜஃப்னால இருந்தெல்லாம் வாரீங்க, வந்து சொல்கிறீங்க, அப்புறம் நாங்கள் அங்கே இருந்தெல்லாம் இங்கே வாரோம் அப்படின்னு சொல்கிறீங்க. என்ன நல்ல பைக்கை காட்டுங்க, ஆறுதலாக காட்டுங்க, நாங்கள் நம்பி இதை பார்த்து தான் வரணுமென்றெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ அவங்களுக்காக நாங்கள் வந்து ஆறுதலாக ஒரு ஒரு பைக்காக காட்டுவோம். படியாக பாருங்கள். ஓகே, இதோட ப்ரைஸ் வந்து பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம். இதுக்கு வந்து லீசிங்கும் செய்து தருவாங்க. இதோட சவுண்டெல்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள் இந்த பைக். இதோட சவுண்டை பாருங்க. முடிச்சு விட்டுட்டீங்க போங்க. இரண்டு பேர் ஆக்களை புதுசாக கொண்டு வந்துங்க முண்டைக்கு பாருங்க. ஆ இதோட மீட்டரை வந்து பாருங்க, எத்தனாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்ப்போம். நாற்பத்தாறாயிரத்தி நானூற்றி அறுபத்தி அஞ்சு. ஓகே, பைக்கு நல்லா பாருங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. பெஸ்ட் ஓனர் பைக் வேறு. அடுத்ததாக வந்து இன்னொன்று இருக்குது டூ ஹண்ட்ரட். இது வந்து பண்டு ஃபைவ், இது வந்து டூ ஹண்ட்ரட். இந்த பைக்கே வந்து நல்லா பாருங்க. இது வந்து பிஐ நம்பர் தான், பெஸ்ட் ஓனர் பைக். இதோட சவுண்ட் டைம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
வேறு லெவலில் இருக்குது. இது எத்தனாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கண்டு பார்ப்போம். அமர்த்துங்க. ஆ ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வந்து இது ஓடிட்டு இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா மாத தேவையில்லை, நல்லா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம். அதே மாதிரி ஆர் ஒன் ஃபைவ் ஒன்று இருக்குது, பிஐஎம் நம்பர். இது வந்து லாஸ்ட்டாக வந்த மாடல் தான். அதுக்கப்புறம் இப்போ நியூ பைக்கில் இறங்கல ஆர் ஒன் ஃபைவ்ல. இதே வந்து பாருங்கள் எப்படி இருக்குண்டு. வேறு லெவலில் இருக்குது. அப்படியே பெஸ்ட்டான பைக், நல்லா இருக்குது. ஓகே, வேறு லெவலில் செய்து வச்சுருக்காங்க. வேறு என்ன உங்களுக்கு காட்டணும்? முப்பத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது இது. டேங்கெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டேங்கெல்லாம் பார்த்தா தெரியும் கீறுபட்டிருக்கும். ஆனால் இதுக்கு எந்த இதுவுமே இல்லை, பக்காவாக இருக்குது பைக்.
ஓகே TMF வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருந்தவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஏனெண்டா பைக்கெல்லாம் வந்து நல்ல கண்டிஷனில், பெஸ்ட் கண்டிஷனில் இருக்குது. ஏதாவது நாங்கள் இதில் வந்து ஏதாவது பிள்ளைகள் விட்டுருந்தா வந்து பார்த்துக்கணுங்க, அக்சஸ் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய TMF ஃபேமிலி தான். ஏனெண்டா இப்போ தான் நீ கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ அப்லோட் பண்ணி வந்து கொண்டிருக்கோம் இப்போ புதுசு புதுசாக. இன்னும் போக போக வந்து வீடியோ வந்து இன்னும் டிஃப்ரெண்ட்டாக, இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து வீடியோக்களை வந்து போட்டுக்கொண்டிருப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய யூடியூப்பை புதுசாக பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கும் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நீங்கள் செய்கிற சப்ஸ்கிரைப் வந்து ஒரு பயனுள்ளதாக வந்து அமையும். ஓகே, இந்த சொப்போட ஃபோன் நம்பர் வந்து கொடுக்குறோம், மறந்துடாம வந்து நோட் பண்ணிக்கொள்ளுங்க. சைபர் எழுபத்தஞ்சு எண்ணூற்றி முப்பது அறுபத்தேழு அறுபத்தாறு என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொள்கிற நேரம் அவர் வந்து உங்களுக்கு வந்து இன்னும் மேலும் தகவல்களை வந்து சொல்லுவார். அதுக்கு முன்னாடி இதோட சரியான லொக்கேஷனை வந்து சொல்கிறோம். இந்தியாவில் வந்து பாருங்கள். ஓகே, அம்பாறையிலேருந்து வரவங்களுக்கு வந்து ஹெச்என்பி பேங்குக்கு பக்கத்தில் தான் இந்த ரசாத் மோட்டார்ஸ் இருக்குது. அதே போல் வந்து களுவாஞ்சோட்டிலேருந்து வரவங்களுக்கும் பக்கத்தில் ஹெச்என்பி பேங்க் அடிக்கு வந்தீங்களா ரசாத் மோட்டார்ஸுக்கு வந்து சேரலாம். இங்கே வந்து பாருங்கள், நிறைய பைக்கெல்லாம் அடிக்கிருக்காரு உள்ள. ஓகே TMF, இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ளலாம். ஏன்னாண்டா இந்த வீடியோ லோங்காக போயிடுமெண்டோக்காக நாங்கள் வந்து ஷோர்ட் ஷோர்ட்டாக போடுவோம். அதாவது குறிப்பிட்ட டைமுக்குள்ளே வந்து கொஞ்சம் கொஞ்சம் வீடியோவாக கட்டம் கட்டமாக போடுவோம். அப்போ தான் நீங்களும் வந்து நல்லா பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து ரெண்டு கட்டங்களாக வந்து நாங்கள் போடுவோம். மறந்து நான் வந்து இந்த video part one part two வந்து பார்த்துட்டு போயிருங்க. ஓகே, இந்த வீடியோ முடிச்சு கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.